எடப்பாடி அருகே சின்னமுத்தூர் ஸ்ரீ ஐயனாரப்பன் ஸ்ரீ புடவைக்காரி அம்மன் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற தீர்த்தக்குட ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சின்னமுத்தூர் கிராமம் பகுதியில் எழுந்தருளியுள்ள பூரணவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நாளை காலை வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து புனித தீர்த்தக்குட ஊர்வலம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கல்வடங்கம் காவிரி ஆற்றிற்கு சென்ற பக்தர்கள் புனித நீராடி தீர்த்த குடங்களை எடுத்துக்கொண்டு பம்பை மேள வாத்திய தாளங்கள் முழங்க எடப்பாடி அருகே கள்ளப்பாளையம் பகுதியிலிருந்து கோவில் வரை ஊர்வலமாக வந்தனர். இந்த தீர்த்தக்குட ஊர்வலத்தில் பெண்கள், குழந்தைகள் என 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ ஐயனாரப்பன், ஸ்ரீ புடவைக்காரியம்மன், ஸ்ரீ பாப்பாத்தியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகள் கோவிலில் தீர்த்த குடத்தை வைத்து பூஜைகள் நடைபெற்று பின்னர் அனைவரும் சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.